கருமாரி என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. இந்த கருவானது உயிருக்கு வித்தோட கூடி இருக்கக்கூடிய உயிருக்கு கரு என்று பேர். அந்த கரு அங்கேயே திணிவு பெற்றிருக்கிற வரையில கீழ்நோக்கிய உணர்ச்சிகள் இருக்கும் என்றதுக்காக மேலே மாற்றி அமைக்கணும் என்ற எண்ணத்தினாலதான் அதை மாறி வரணும் என்ற போது கரு மாறி என்று சொல்வார்கள். அந்த இடத்தை விட்டு மேல்நிலைக்கு வந்த கருவுக்கு கருமாரி என்றது. அம்மன் என்றது சக்தி. அந்த சக்தி நிலை பெயர்ந்து கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வந்தது என்ற போது அதை பெர்சானிபிகேஷன், ஒரு உருவகப்படுத்தி பார்க்கணும் என்ற போதுதான் கழுத்து வரைக்கும் வச்சு கும்பிடுற வழக்கம் மக்களாண்ட முதல்ல அந்த உண்மையை ஒட்டி வந்ததுதான். ஆனா உண்மை மறந்து போச்சு. அதுக்கு கதைகள் ஏராளம். அந்த கதையெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. இதுதான் கருமாரி என்ற விளக்கம் கூட. உயிர் மேலே எழுப்பப்பட்டு அது எங்கே இருக்கிறது அது வரைக்கும் அதுதான் வணக்கத்துக்குரியது என்றது.